தமிழகம் முழுவதும் தவெகவுக்கு நிர்வாகிகள் நியமனம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் நிர்வாகிகள் நியமனம் குறித்து கட்சியினர் பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். இந்நிலையில் தவெகவுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் பேசி பிரபலமடைந்த கோவை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த வைஷ்ணவி அக்கட்சியில் இருந்து விலகுவதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவிப்பு வெளியிட்டார். குறிப்பாக இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், தான் சமூக வலைத்தளங்களில் பிரபலமாகி வருவதால் தன்னை தவெக கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் ஓரங்கட்டி வந்ததாகவும், மாநாட்டிற்கு கூட தனக்கு அனுமதி கிடைக்கவில்லை எனவும், அதேபோல தன்னை எந்த மக்கள் பணியும் செய்யவிடாமல் தடுப்பதாகவும் அதனால் கட்சியில் இருந்து விலகுவதாக தெரிவித்து இருந்தார். தவெகவில் இருந்து விலகிய வைஷ்ணவி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் திமுகவில் இணைந்து கொண்டார். இதுகுறித்து வைஷ்ணவி பேசுகையில், தவெகவில் நான் ஒரு வருடம் பயணம் செய்து கொண்டிருந்தேன். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இளைஞர்களின் அரசியலை ஊக்குவிப்பார்கள் என தன்னை மாதிரி நிறைய இளைஞர்கள், இளம் பெண்களும் சேர்ந்தோம். ஆனால் அதிருப்திதான் மிச்சம். அங்கு இளைஞர்களின் அரசியலை சுத்தமாக ஊக்குவிப்பது கிடையாது. அதனால் இன்றைய தினம் திமுகவில் இணைந்துள்ளேன். முன்னாள் அமைச்சர் மேற்கு மண்டல தளபதி செந்தில் பாலாஜி தலைமையில் இணைந்துள்ளேன். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இன்னொரு பாஜக என்பதுதான் உண்மை. இன்று முதல் திமுக வழியே எனது மக்கள் பணி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என வைஷ்ணவி தெரிவித்துள்ளார்.
நான் வைஷ்ணவி, கவுண்டம்பாளையம் பகுதியிலேருந்து தாவேக்கால ஒரு வருட காலமாக பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக யூத் அண்ட் பாலிட்டிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்தோம். ஆனால் அது திருப்தி தான் எங்களுக்கு மிச்சம். யூத் அண்ட் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறத சுத்தமாக அவங்க ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில் இணைஞ்சிருக்கேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இன்றைய தினம் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகம் வழியாக என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி.